ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். சற்று முன் நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் ஒரு உருக்கமான பதிவை லண்டனிலிருந்து பதிவிட்டிருக்காரு. நாகப்பட்டினம் மாவட்டம் பாஜகவுடைய தலைவர் அண்ணன் திரு கார்த்திகேயன் அவர்கள் உடல்நலக்குறைவால் காலமானார் என்ற செய்தி அறிந்து மிகுந்த வருத்தமும் வேதனையும் அடைந்தேன். தனது கல்வி நிறுவனங்கள் வாயிலாக பல ஆசிரியர்கள் மாணவர்கள் வாழ்வில் ஒளியேற்றியவர். கட்சியில் பல்வேறு பொறுப்புகளை திறம்பட வகித்து கடந்த 2 ஆண்டுகளுக்கு மேலாக மாவட்ட தலைவராக அரும் பணியாற்றியவர். கடந்த பாராளுமன்ற தேர்தலில் நாகப்பட்டினம் தொகுதி தேர்தல் பொறுப்பாளராக கடுமையாக உழைத்தவர். அவரது மறைவு தமிழக பாஜகவுக்கு மிகப்பெரிய இழப்பு. அண்ணன் திரு கார்த்திகேயன் அவர்களது குடும்பத்தினருக்கும் நாகப்பட்டினம் மாவட்ட பாஜகவினருக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். அவரது ஆன்மா இறைவன் திருப்பாதங்களை அடைய நான் இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். ஓம் சாந்தி அப்படின்னு ரொம்ப உருக்கமான ஒரு இரங்கலை நம்ம நாகப்பட்டினம் பாஜகவுடைய மாவட்ட தலைவர் திரு கார்த்திகேயன் அவர்களுக்கு நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் அந்த இரங்கலை தெரிவிச்சிருக்காரு. முக்கியமாக கார்த்திகேயன் அவர்களுடைய அந்த செயல் வந்து பார்த்தீங்கன்னா பல பாஜகவில் நாகப்பட்டினத்தில் பாஜகவுடைய வளர்ச்சிக்கு அரும்பாடு பெற்றவர் தான் கார்த்திகேயன் அவர்கள். அந்த அளவுக்கு கட்சியில் தீவிரமாக உழைக்கக்கூடியவர். அவர் வந்து பல நலத்திட்ட உதவிகள் ஆரம்பித்து பாஜக சார்ந்த மக்களிடத்தில் மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வு, இந்த கட்சி எவ்வளோ நல்லது பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு பல நன்மைகளை செய்தவர், கட்சி வளர்ச்சிக்காக அரும்பாடுபட்டவர். ஆனால் தற்போது அவர் நம்மளிடம் இல்லை, இறைவனடி சேர்ந்து விட்டார். அவருடைய ஆத்மா கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் நம்ம கார்த்திகேயன் அவர்களுக்கு இரங்கலை தெரிவித்துக் கொள்வோம். நவம்பர் 28ஆம் தேதி நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் வருகிறார். ஒரு பிரம்மாண்ட வரவேற்பை கொடுப்பதற்கு நம்ம எல்லாம் தயாராக இருக்க வேண்டும். கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.